Hello everyone, நான் தான் கௌதம் பேசிட்டு இருக்கேன். திருப்பதின்னு சொன்னாலே நமக்கு லட்டு ஞாபகம் தான் வரும். இப்போ லட்டுன்னு சொன்னாலே என்னடா மாட்டு கொழுப்பு கலந்த லட்டு அப்படின்னு தான் சொல்லி ஞாபகம் வருது. இந்த இப்போ சர்ச்சையெல்லாம் போயிட்டு இருக்க நிலமையில கூட நம்ம திருப்பதியில் கடந்த 4 நாளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14 லட்சம் லட்டுகள் பண்ண விற்பனையாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஒரு ரெக்கார்டாக படிச்சிருக்க நம்ம லட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா கடந்த 4 நாளில் விற்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா 67 லட்டு பண்ணால் எக்ஸ்ட்ரா சேர்த்து விற்றுருக்காமா. ஸோ இது எப்படி பாசிபிள்னு எனக்கு சத்தியமாக புரியல. எனக்கு ஸ்க்ரீனில் பாருங்க, இது இன்னைக்கு வந்த நியூஸ் பா. லட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குட்கா பேக்கெட், அதுவும் திருப்பதிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா லட்டுல எடுத்து கண்டுபிடிக்கல, திருப்பதிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்கா பேக்கெட் பண்ணால் இருந்திருக்கு. திருப்பதிக்குள்ளே எப்படி குட்கா பேக்கெட் பண்ணால் போச்சு என்று பண்ணால் பல சர்ச்சைகள் பண்ணால் எழுந்து வந்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில மக்கள் எப்படி இந்த 4 நாளில் 14 லட்சம் லட்டுகள் பண்ணால் திரும்பி எப்பயும் போல வாங்கினாங்க, தோசைலாம் கழியணும்னு சொல்லி வாங்கினாங்களா, எதனால் வாங்கினாங்களா, அது உண்மையான நியூஸாக பொய்யா நியூஸாக யாருக்குமே தெரியாது. பட் நியூஸ் சேனல்ஸ் பண்ணால் ஆஃபீஸ்லாம் வந்துருச்சு. நாம அதை பற்றி எதுவும் பேச வேணாம், பேசினா நம்ம சேனலுக்கு வந்து ஆப் வச்சிருவாங்க. ஸோ அதை பற்றி பேச வேணாம். உங்களுக்கே தெரியும் கார்பரேட் விசஸ் சோலோ கிரியேட்டர்ஸ் எப்படிலாம் பிரச்சனை வந்துட்டு இருக்குன்ட்டு. நம்முடைய மதன் கௌரி ப்ரோ பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு பாடினார் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி. அந்த பாட்டு பாடினது கூட பண்ணால் எப்படி அந்த பாட்டை நீங்கள் பாடலாம்னு சொல்லி பண்ணால் ஸ்ட்ரைக் கொடுத்தாங்க. அதே போல் நம்ம சேனலுக்கு கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். திருப்பதி லட்டுல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த மாட்டு கொழுப்பை எது கலந்தாங்க, கலந்தா என்ன வரப்போகுது, டேஸ்ட் வரப்போதா, இல்லை பண்ணால் தயார் பண்ணாலும் பண்ணால் காசு கம்மியாக போதா, நெய் கம்மியாக போதா, நெய்யில் பார்த்தீங்கன்னா ஏதோ கலந்துருக்கான்னு சொல்கிறாங்க. ஸோ எதுக்கோசம் அவங்க கலந்துருக்காங்கன்னு சத்தியமாக எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா லட்டில் வந்து யாரும் டேஸ்ட்லாம் பார்க்கறது இல்லை, சாமியோட லட்டுன்னு சொல்லி தான் சாமி பிரசாதம் சொல்லி தான் வாங்கிட்டு போகிறாங்க. டேஸ்ட் பார்த்து யாரும் வாங்கி போகிறது கிடையாது. என்ன கேவலம் வந்தாலும் சரி அது சாமியோட பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் கண்டிப்பாக காசு கொடுத்து வாங்கிட்டு போய் ஃபேமிலி கொடுக்குறதோ ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்குறதோ அப்படி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இதில் எப்படி டேஸ்ட்டை கண்டுபிடிச்சி எதுக்கோசம் அந்த மாட்டு கொழுப்பை கலந்தாங்கன்னு சத்தியமாக எனக்கு புரியல. பட் இத்தனை வருஷமாக அந்த சைவம் சைவம்னு இருப்பாங்க தெரியுமா, அவங்களாம் பார்த்தா அவங்க நிலைமை என்னன்னு சொல்லி எனக்கு புரியல. ஏன்னா வாழ்க்கையில இது வரைக்கும் கறி அவங்க தொட்டுருக்க மாட்டாங்க. பட் இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா அந்த லட்டு சாப்பிட்டவங்கலாம் கண்டிப்பாக நான்வெஜ் கறி இறைச்சி அதை சாப்பிட்டதுக்கு சமம் தானே. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் கூட பார்த்தீங்கன்னா நான் ஒன்றும் வெஜிடேரியன்லாம் கிடையாது, நான் வெஜிடேரியன் தான். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கோழி ஆடு அதோட நிறுத்திக்கிறோட சரி, இந்த நம்ம மாட்டை பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வம் போல கும்பிடுவோம் நம்ம நாட்டில், ஓகேங்களா, இந்த தமிழ்நாட்டில். பட் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தெய்வம் மாதிரி கும்பிட்டு இருக்கும் இல்லையா. ஸோ அவங்க அசைவம் சாப்பிட்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க, சாதாரண யாருமே மேக்ஸிமம் சாப்பிட மாட்டாங்க. பட் சைவத்தில் இருக்காங்க தெரியுமா, அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ லட்டில் பார்த்தீங்கன்னா மாட்டோட கொழுப்பு கலந்துக்கிறதா பார்த்தீங்கன்னா நியூஸ் வந்தனால இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கோழிக்கு ஆடுலாம் சாப்பிட்டதில்லை, டேரெக்டாக இப்போ மாட்டோட கொழுப்பே பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட்ட மாதிரி சமம் தானே அதுக்கு. ஸோ அதுக்கு என்ன பரிகாரம் நீங்கள் பண்ண போறீங்க, இப்போ நான் எங்கள் பாவத்தான் யார் போக்குறது, உங்களால் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பாவம் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி பலரும் பார்த்தீங்கன்னா நெட்டிசன்கள் போட்டு வறுத்தெடுத்துட்டு இருக்காங்க. அந்த லட்டு தயாரித்த நிறுவனத்தை பார்த்து வறுத்தெடுத்துட்டு இருக்காங்க. அது யார் தயாரிச்சா, அந்த நெய்யை யார் தயாரிச்சா, அந்த மாட்டு கொழுப்பை யார் ஃபஸ்ட்டு உள்ளே கொண்டு வந்தால், எதுக்காக உள்ளே கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி இது வரையும் பண்ணால் ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் இன்னும் யாருமே கொடுக்கல. நம்முடைய சந்திரபாபு நாயுடு முதலமைச்சர், ஆந்திர முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா எதுவுமே இது வரையும் விளக்கம் கொடுக்கல. பட் அது என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சட்டப்படி இதுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் மட்டும் தான் சொன்னார். மற்றபடி எதுவுமே சொல்ல, அதை பற்றி நியூஸும் வெளிவர கிடையாது. நம்ம Gowtham Media channel இதை பற்றின ஃபுல் அப்டேட் எடுத்துட்டு கம்மிங் சண்டே இதை பற்றின ஃபுல் வீடியோவாக போட போகிறோம். அண்ட் இன்க்ளூடிங் லைவும் போட போகிறோம். ஸோ கண்டிப்பாக வந்துருங்க. இதை பற்றி நான் வீடியோ போடணுமா வேணாம்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பதிவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கிளாஸ்மேட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் தெரிய வரட்டும், ஓகேங்களா. ஸோ ஓகே, that's it நினைக்கிறேன். நம்முடைய Gowtham Media சேனலில் போகும்போது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்தடுத்து உங்கள் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டே இருப்பேன். நம்ம சேனலில் வீடியோ வரப்போகுது. ஸோ ஸ்டே டியூன்ட், ஓகேங்களா.